அருமை தேவஜனமே, நாம இந்த இந்தியாவில் ஊழியம் செய்யறது ரொம்ப கஷ்டம். சபைக்கு உள்ளேயும் எதிரிகள் இருக்கிறார்கள், சபைக்கு வெளியிலேயும் எதிரிகள் இருக்கிறார்கள். ஸோ கர்த்தர், நான் இன்றைக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னன்னு சொன்னால், கர்த்தர், இது ஊழியர்களுக்கு சொல்றது, உங்களை கர்த்தர் எரேமியாவை போல அழைத்திருந்தால் எதற்கும் கலங்காதீர்கள், எதற்கும் பயப்படாதீர்கள், கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனால் உங்களை இரும்பு தூணாக அவர் மாற்றிருக்கிறார், அல அரணிப்பான பட்டணமாக மாற்றிருக்கிறார். கஷ்டங்கள் வரும், எரேமியாவை போல கஷ்டங்கள் வரும், ஆனா கலங்காதீங்க, ஆனால் திகையாதீங்க, கர்த்தர் காப்பாற்றுவார். ஆனால் ரெண்டாவது ஸ்டேஜ் ஒண்ணு இருக்கு. கர்த்தர் உங்களை ஊழியத்துக்கு அழைக்காமல் யாராவது ஊழியத்தை ஆரம்பிச்சீங்க அப்படின்னு சொன்னா வருகிற கஷ்டங்களை துன்பங்களை உங்களால் சகிக்க முடியாது. நான் என்ன சொல்லுகிறேன் அப்படின்னு சொன்னா, கர்த்தர் ஊழியத்துக்கு அழைக்கவில்லை என்று சொன்னால் முதல்ல அந்த சர்ச்சை க்ளோஸ் பண்ணு. க்ளோஸ் பண்ணி வேற ஒரு சபையில சேர்ந்து அங்க விசுவாசியா இருந்து அந்த பாஸ்டரோட சேர்ந்து நீ ஊழியம் பண்ணிட்டு போ. ஸோ பொதுவாக ஊழியம் செய்ய எல்லோருக்கும் அழைப்பு உண்டு. ஆனா ஒரு தனிப்பட்ட ஊழியம், நீ போய் சர்ச்சை ஆரம்பி, நீ போய் ஊழியம் செய், உன்னை நான் தீர்க்கதரிசியாக வைக்கிறேன், உன்னை நான் பாஸ்டராக வைக்கிறேன் என்பது கர்த்தரை அழைக்கணும். கர்த்தருடைய அழைப்பு இல்லாமல் அநேக ஊழியங்கள் இன்னைக்கு பாதியில ஏன் நிக்குது தெரியுமா? கர்த்தர் அழைக்காமல் அவங்களே முடிவு பண்ணிக்கிறது. எனக்கு நல்லா பிரசங்கம் பண்ணுகிற தாளந்து உண்டு, எனக்கு நல்லா வந்து பிரசங்கம் ஆராதனை பண்ணுகிற தாளந்து உண்டு, எனக்கு பணம் இருக்கிறது, நான் போய் ஒரு சர்ச்சை ஆரம்பிக்கிறேன். தேவனுடைய சர்ச்சை ஆரம்பிக்கிறது உன்னுடைய விருப்பம் அல்ல. தேவனுடைய சர்ச்சை ஆரம்பிக்கிறது அவருடைய விருப்பம். உனக்கு தகுதி இருந்தாலும் தகுதி இருந்தாலும் அவர் அனுமதி கொடுத்தால் தான் நீ ஆரம்பிக்கணும். அவர் அழைத்தவருக்கே இவ்வளவு கஷ்டம் அப்படின்னு சொன்னா, எரேமியாவை தேவன் அழைத்து ஊழியத்துக்கு அழைத்த பிறகு கூட அவருக்கு கஷ்டம் சகிக்க கூடாமல் தன்னுடைய பிறந்த நாளை அவர் சபித்தார் என்று சொன்னால், அழைக்காமல் நீ திருச்சபையை ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்? கர்த்தருடைய கையில விழுந்தா ரொம்ப பயங்கரமா இருக்கும். எதிரியுடைய கைகளில் விழும்போதே இவ்வளவு பயங்கரமா இருக்கிறதே ஊழியம், கர்த்தருடைய கையில விழும்போது மிக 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 பயங்கரமா இருக்கும். ஆகையினால கர்த்தரிடத்துல கேட்டு நீங்க ஊழியம் ஆரம்பிங்க. யாருக்காவது ஊழியத்தை ஆரம்பிக்கணும்னு சொல்லி விருப்பம் இருந்தால் கர்த்தரிடத்துல ஜெபம் பண்ணுங்க, உபவாசம் இருங்கள். முதல்ல உங்க சபையோடு சேர்ந்து ஊழியம் பண்ணுங்க. உங்க சபை மிஷினரி ஊழியம் பண்ணுதா, அதற்கு காணிக்கை கொடுங்க. அவங்க இன்னும் மிஷினரி ஊழியத்தை தாங்கட்டும். இப்படி நீங்க ஊழியம் பண்ணும்போது கர்த்தர் என்ன பண்ணுவாரு? உங்களோடு பேசுவார். உன்னை நான் ஊழியக்காரனாக்குகிறேன், ஊழியக்காரனாக்கி ஆக்குகிறேன் சொல்லி பேசிட்டு மாத்திரமல்ல, வழியையும் அதற்கு உண்டாக்குவார். அப்போ போய் நீ ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது ஒன்று முப்பது நூறு அறுபதுமாக நூறுமாக பலன் கொடுக்கும்.